ஆஷாட நவராத்திரியில் Varahi Sagayam சேனல் வழங்கும் ஸ்ரீ தூம்ரவாராகி மகாமந்திரம். தூம்ரவாராகியின் மகாமந்திரத்தின் ஜபக்கிரமம், ஜபவிதானம். தூமாகாரா விகாராம் தூமானல சந்நிபாம் சதாமத்தாம் பரிபந்தி யூதஹந்திரிம் வந்தே நித்யம் ச தூம்ரவாராஹீம். யாதேத்வாராஹீம் தூமவர்ணாம் ச பட்சயந்தீம் ரிபும் சதா பசுரூபான் முனீஸ்வரைஹி வந்திதாம் தூம்ரரூபிணீம். Varahi மெய் அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர் ஸ்ரீ கே என் ராஜாமணி ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இன்று தூம்ர வாராகியை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தூம்ர வாராகி பதினேழு அட்சரங்களை கொண்ட மந்திரத்தை நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முன்பொரு காலத்தில் சப்த கன்னியர்கள் வழிபாடு என்பது அம்பிகை வழிபாட்டின் அம்சமாக காணப்படுகின்ற கிராமிய தெய்வ வழிபாடு ஆகும். சக்தி அம்சத்தில் சப்தமாதர்கள் வழிபாடும் சிறப்பு பெற்றது. சண்டமுண்டர்களை அழிக்க வேண்டி மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவில் பிறக்காமலும் அம்பிகை எனப்படும் சக்தி அம்சத்தை உருவானவர்களே சப்த கன்னியர்கள் ஆவார்கள். பிரம்மாவின் சக்தியாக பிராமியும், மகேஸ்வரன் சக்தியாக மகேஸ்வரியும், முருகனின் சக்தியாக கௌமாரியும், விஷ்ணுவின் சக்தியாக வைஷ்ணவியும், வராகருடைய சக்தியாக வாராகியும், இந்திரனுடைய சக்தியாக இந்திராணியும், சதாசிவத்தின் பார்வையிலே உருவாகிய சக்தியாகிய சாமுண்டா தேவியும் ஆக இவர்கள் ஏழு பேருமே சப்த கன்னியர்கள் ஆவார்கள். இந்த சப்த கன்னியர்களில் முதலில் உருவாக்கப்பட்டவர் சதாசிவருடைய கண்ணிலிருந்து உருவான சாமுண்டா தேவி. அவள் தூமர வாராகியை ஒத்தவள். ஆக தூம்ர வாராகியை அவள் எப்படிப்பட்டவள், எப்படி உருவானாள், அவள் என்ன செய்வாள், அவளுடைய பண்புகள் என்ன என்பதை ஸ்லோகத்தில் அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். தூமா காராம் விகாராம் தூமானல சந்நிபாம் சதாமத்தாம் பரிபந்தி யூதா ஹந்திரீம் வந்தே நித்யம் ச தூம்ரவாராஹீம் தாயேத்வாராஹீம் தூமவர்ணாம் ச பட்சயந்தீன் ரிபும் சதா பசுரூபான் முனீஸ்வரைஹி வந்திதாம் தூம்ரரூபிணீ.
வாராகியை நாம் பூஜை செய்ய வேண்டுமென்றால் முதலில் பாரம்பரியமாக வாராகியை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் வழிபடுகிறார்கள். அதில் சிறப்பாக ஒரு சிலர் பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய முழு நிலவு காலத்திலும், ஒரு சிலர் அஷ்டமி வாராகி, தூமர வாராகி மற்றும் கிராத வாராகி போன்ற வாராகிகளை அஷ்டமி திதியில் பூஜிக்கின்றார்கள். அது ஒரு சிலருக்கு சரியாக தெரியவில்லை. சிலர் அந்த வழிபாட்டை மறைமுகமாக செய்கிறார்கள், ஒரு சிலருக்கு தெரியாது. அப்படி இவர்களுடைய வழிபாடுகள் தாந்திரிக முறைகளுடன் தொடர்புடையவை. உதாரணமாக ஒரு சில குடும்பங்களில் பதிமூணு வயது இருக்கும்போது ஒரு பெண் குழந்தையோ அல்லது ஆண் குழந்தையோ இருப்பார்களேயானால் அவர்கள் தான் இருக்கும் பாலை விட்டு எதிர்பாலுக்கு மாறுகின்ற குழப்பத்தை அடைகின்றார்கள், மாறுகின்றார்கள். அதை தடுப்பதற்கு தூம்ரவாராகியும் அஷ்டமி வாராகிகள் மட்டும் தான் சரி செய்ய முடியுமே தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. தாந்திரிகத்தால் ஏற்படும் மாற்றங்கள், நோய்கள், ஆண்மை இழத்தல், வலிமை இழத்தல், இரவில் பயம், தூக்கமின்மை போன்றவற்றை நாம் தேய்பிறை அஷ்டமியில் பூஜித்தால் நல்லது. அப்பொழுது ஓர் அகல் விளக்கில் கடுகு எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வழிபடுதல் சாலச் சிறந்தது. அப்பொழுது அந்த தேவதைக்கு நேவேத்தியமாக எள் உருண்டையோ அல்லது பதப்படுத்தப்பட்ட பொருள்களையோ நாம் நேவேத்தியமாக வைத்து அவர்களை திருப்தி செய்ய வேண்டும். மேலும் தூம்ரவாராகி பாதுகாப்பு மற்றும் எல்லாவற்றையும் குணப்படுத்தும் தெய்வமாவாள். இவள் ராத்திரி தேவதை, இரவு தெய்வம், வலிமை, தைரியம், அச்சமின்மை ஆகியவற்றுடன் தொடர்பு உடையவள். பக்தர்கள் சவாலை எதிர்கொள்ளவும் எதிரிகளை வெல்லவும் அவள் உதவுகிறாள். இவள் உங்களுடைய உணர்ச்சி வலி, மனச்சோர்வு மற்றும் சோகத்தை வெல்ல உதவுகிறாள். எதிர்மறை ஆற்றல்களை விளக்குவது இவளது பண்பு. இவளை வழிபட மறைக்கப்பட்ட எதிரிகள் சக்திகள் அழிகின்றன. சூன்யம் மற்றும் தீய கண் பார்வைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றாள். ஒரு சிலருக்கு பற்றியின்மை மற்றும் ஞானத்தை வழங்குகிறாள். வலிமை மற்றும் சுய உணர்தலை தேடும் ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு இவள் பெரிதும் உதவுவாள். பக்தர்களின் வலிமை, தைரியம், எதிரிடமிருந்து பாதுகாத்து நோய்களை விரட்டுவது மற்றும் நீண்ட ஆயுள் கொடுத்து செழிப்புடன் இருக்க செய்பவள் இவளே. நாம் நமது கனவுகளில் வரும் வரவிருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் முன்பே அறிவிப்பாள். அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுபவளான தெய்வீக தாய் ஆகிய தூம்ர வாராகிக்கு எங்களது பணிவான நமஸ்காரங்கள். வாராகி மகா மந்திரத்தில் காலமிர்த்து ரிஷியாகவும் பிருகதி சந்தஸ் ஆகவும் ஸ்ரீ சத்துரு மாரண ரூபிணி தூம்ரவாராகி தேவதா என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஸ்ரீ சத்துரு மாரண ரூபிணி என்று பொருள், உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய சத்துருக்களையும் வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சத்துருக்களையும் அழித்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட வேண்டிய நன்மைகளை செய்வதற்காகவே தூம்ரவாராகி இருக்கிறாள். ஆக தூம்ரவாராகியை அங்கன்யாசம் கரன்யாசம் உதவிகளை முறைப்படி சொல்லியிருக்கின்றோம். அவற்றை நீங்கள் நன்கு கவனித்து உங்கள் குருமார்களிடம் அவற்றை அறிந்து செய்து நன்மை அடைய வேண்டுகிறோம். ஸ்ரீ தூம்ரவாராகி மகாமந்திரம். ஆச்சமனம். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கணபதி தியானம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயத் சர்வ விக்னோபசாந்தய. பிராணாயாமம். ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓஹும் சத்யம் ஓம் தக்ஷவிதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யனக பிரச்சோதயாத். ஓமோபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பர்பவஸ்வரோம். சங்கல்பக. மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷேத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தத்தம் ஸ்ரீ தூம்ரவாராகி பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ தூம்ரவாராகி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. குருவந்தனம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஹிருதயாதின்யாசக. அஸ்ய ஸ்ரீ தூம்ரவாராகி மகாமந்திரஸ்ய காலமிருத்யூ ரிஷிः बृहदिच्छान्तः ஸ்ரீ சத்ருமாரணரூபிணி தூம்ரவாராகி தேவதா தூம் பீஜம் ஹம் சக்திஹி ஓம் கீலகம் தூம்ரவாராகி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகः. கரன்யாசக. ஓம் தூம் தூம் மிருத்யு தூமே அங்குஷ்டாப்யாம் நமஹ. தூம் தூம் கால துமே தர்ஜனீभ्यां நமஹ. தூம் தூம் மத்யமாभ्यां நமஹ. தூம்ரவாராகே அநாமிகாभ्यां நமஹ. ஓம் ஃபட் கனிஷ்டிகாभ्यां நமஹ. வாஹ கரதலகரபృష్టాभ्यां நமஹ. ஹிருதயாதின்யாசக. ஓம் தூம் தூம் மிருத்யு தூமே ஹிருதயாய நமஹ. தூம் தூம் கால துமே சிரசே ஸ்வாஹா. தும் தும் சிகாயை வஷட். தூம்ரவாராகி கவசாய ஹும் ஹூம் பட் நேத்ரத்ரயாய வௌஷட் ஸ்வாஹா அஸ்திராய பட். ஓம் போர்பவஸ்வரோம் இதி திக்பந்தः. தியானம். தூமாகாராம் விகாராம் தூமானல சந்நிபாம் சதா மத்தாம் பரிபந்தி யூதா ஹந்திரீம் வந்தே நித்யம் ச தூம்ரவாராஹீம். தாயேத்வாராஹீம் தூமவர்ணாம் ச பட்சயந்தீன் ரிபும் சதா பசுரூபான் முனீஸ்வரைः வந்திதாம் தூம்ரரூபிணீம்.
பஞ்சபூஜை. லம் பிருத்திவ்யாத்மிகாயை கந்தம் சமர்ப்பயாமி. ஹம் ஆகாசாத்மிகாயை புஷ்பை பூஜயாமி. யம் வாயுவாத்மிகாயை தூபமாக்ராபயாமி. ரம் அக்னியாத்மிகாயை தீபம் தரிசயாமி. லம் அமிர்தாத்மிகாயை அமிர்தம் மகாநேவேத்யம் நிவேதயாமி. சம் சர்வாத்மிகாயை சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. தூம்ரவாராகியின் மூல மந்திரத்தை நாங்கள் ஒன்பது தடவை சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் ஆயிரம் தடவை ஜபம் செய்ய வேண்டும். மூல மந்திரக.
ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் தூம் தூம் மிருத்யு துமே தூம் தும் கால துமே தூம் தூம் தூம்ரவாராகே ஹூம் ஃபட் ஸ்வாஹா.
அங்கன்யாசம் செய்யவும். ஓம் போர்பவஸ்வரோம் இதி திக்விமோகக. தியானம் பஞ்சபூஜை செய்யவும். சமர்ப்பணம் மன்னிப்பு கோரல் செய்து ஜபத்தை முடித்து கொள்ளவும்.